ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா ரைஸ் தான் பண்ண போகிறோம். மசாலா ரைஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரைஸ் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியை வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பீன்ஸை கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு கேரட்டையும் பொடிசாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போது கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஏற்கனவே ஒரு டம்ளர் அரிசியை வேக வச்சு ஆற வச்சு வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். நான் உப்பு போட்டு சாதத்தை வேக வச்சுருக்கிறேன். நீங்கள் உப்பு சேர்க்கலைன்னா இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. நல்லா சிம்பிளாக செய்யக்கூடிய சூப்பரான ஒரு மசாலா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுபோல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.